எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஹலோ குட்டீஸ், இந்த காணொளியில சிவகங்கை, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் சிறப்புகளையும் அங்கு உள்ள சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாம் வாங்க. சிவகங்கை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கருத்தை உலகிற்கு வழங்கிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை மாவட்டத்தின் முக்கிய இடங்களையும் சிறப்புகளையும் பார்க்கலாமா? காரைக்குடி ஆயிரம் சன்னல் வீடு, கானாடு காத்தான் அரண்மனை, ஆத்தங்குடி, பள்ளத்தூர், கொத்தமங்கலம் பகுதிகளில் உள்ள செட்டிநாடு வீடுகள் அதன் அழகிய கட்டடக்கலைக்கும் பிரம்மாண்டத்திற்கும் பெயர் பெற்று விளங்குகிறது. ராணி வேலு நாச்சியார் மணிமண்டபம் சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது. ஆங்கிலேயரை எதிர்த்து தமிழ்நாட்டில் விடுதலைப் போராட்டத்தை தொடங்கிய மருது சகோதரர்களின் நினைவாலயம் காளையார் கோவிலில் அமைந்துள்ளது. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம், புவிசார் குறியீடு பெற்ற மானாமதுரை மண்பாண்டத் தொழில் இம்மாவட்டத்தின் சிறப்புகளா இருக்கு. சங்ககால நகர்ப்புற குடியேற்ற பகுதியாக விளங்கிய கீழடி அகழ்வாய்வு களமும் கீழடி அருங்காட்சியகமும் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளன. நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா ஆலயம், நாகூர் தர்கா மற்றும் சிக்கல் சிங்காரவேலர் கோவில் என பார்க்க வேண்டிய இடங்கள் ஏராளம். தமிழ்நாட்டின் மிக முக்கிய பறவைகள் சரணாலயங்களுள் ஒன்றான கோடியக்கரை பறவைகள் சரணாலயம் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மீன்பிடி தொழிலில் சிறந்து விளங்கும் நாகையில் மீனவர் பயிற்சி நிலையம் உள்ளது. வேதாரண்யத்தில் உப்பளத் தொழில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர். காவிரி நதிநீர் பாய்ந்து வளம் சேர்ப்பதால் விவசாயம் இங்கு முதன்மைத் தொழிலாக உள்ளது. இதனால் தஞ்சாவூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம், அதாவது தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள கல்லணை கிபி இரண்டாம் நூற்றாண்டில் சோழ மன்னர் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இம்மாவட்டத்தில் உள்ள இக்கல்லணையே தற்போதுள்ள அணைகளில் மிக பழமையானதும் தற்போதும் பயன்பாட்டில் உள்ளதும் ஆகும். புகழ்பெற்ற ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் உள்ளது. கட்டடக்கலைக்கு புகழ்பெற்ற இக்கோவில் தஞ்சை பெரிய கோவில் என அழைக்கப்படுகிறது. சரபோஜி மன்னரால் கட்டப்பட்ட எட்டு அடுக்குகளைக் கொண்ட சிறிய அளவிலான மனோரா கோட்டை, தஞ்சாவூர் அரண்மனை, சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர் தட்டு, தஞ்சாவூர் ஓவியங்கள், தலையாட்டி பொம்மைகள் போன்ற எண்ணற்ற கைவினைப் பொருட்கள் இங்கு செய்யப்படுகின்றன. இவை உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றவை ஆகும்.
என்ன குட்டீஸ், இந்த மூணு மாவட்டங்களை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க. மற்ற மாவட்டங்களை பத்தி அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.